அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் பனமரத்துப்பட்டியிலிருந்து கம்மாளப்பட்டி செல்லும் வழியில் பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் சாமக்கொட்டப்பட்டி பஸ் ஸ்டாப் அருகாமையில் 1.25 ஏக்கர் செம்மண் பூமி வியாபாரத்துக்கு வந்திருக்கு. அற்புதமான செம்மண் பூமி நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு ஏக்கராவின் விலை 55 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. பாருங்கள், எல்லாம் அப்படியே நிரவி அழகாக லட்டு மாதிரி வச்சுருக்காங்க. இந்த பூமி தொட்டு கும்பிடணும் போல் இருக்குது. ரோடு பாயிண்ட்டு 400 அடி, பஞ்சாயத்து தார் ரோடு பாயிண்ட்டு 400 அடி வருதுங்க. இந்த நிலம் வியாபாரத்துக்கு வந்திருக்குது. இந்த நில சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.